Hey all, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கார்த்திகை தீபத்துக்காக நம்ம வந்து விளக்கெல்லாம் நம்ம வந்து வாங்கிடுவோம் இல்லையா? ஸோ வந்து வாங்கின புது விளக்கை வந்து ரெடி பண்ணிடுவோம். தண்ணியிலலாம் போட்டு சம்டைம்ஸ் வந்து பெயிண்ட்லாம் பண்ணி ரெடி பண்ணலாம். ஸோ அந்த ரெடி பண்ண விளக்கில் வந்து நம்ம நாளைக்கு தீப திருநாள்னால் இன்றைக்கி வந்து பொட்டு வைக்கிறது வந்து அது எப்படியும் ஒரு 2 to 3 hours அதுக்கே எடுத்துரும். ஸோ நீங்கள் 50 விளக்கு அந்த மாதிரி எடுத்திருந்தீங்க அப்படின்னா விளக்குக்கு பொட்டு வைக்க ரொம்ப நேரம் எடுத்துரும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு 100 விளக்கு இருந்தாலும் ஒரு நிமிஷத்தில் வித்தின் ஒரு 2 மினிட்ஸ் அப்படிங்கிற டைம்லக்குள்ளே வந்து நம்ம எப்படி வந்து பொட்டு வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் இங்கே வந்து மஞ்சளும் குங்குமமும் எடுத்துருக்கிறேன். ஸோ விளக்கை வந்து இந்த மாதிரி நான் புது விளக்குங்கிறதுனால ஜஸ்ட்டு ஊரெல்லாம் வைக்கல, நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்தோடனே அது அந்த ஈரமாக இருக்கிற டைம்லேயே வந்து இந்த மஞ்சளை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம பொட்டு வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அதில் மஞ்சளில் பொட்டு வைக்கிறதுனால இது எண்ணெயும் லீக் ஆகாது. அண்டு எப்படி பொட்டு வைக்கலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஈரமாக இருக்கிறத வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து தலைகீழாக திருப்பிட்டு இப்படி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா அதில் வந்து மஞ்சள் வந்து அப்படியே கோட் ஆயிரும். ஸோ அந்த டிப்பில் வந்து மஞ்சள் எரியாமல் எரிஞ்சால் அது வந்து ஒரு மாதிரி கருப்பாகும். அப்படி எரியாமல் இருக்கணும்னா அந்த இடத்த மட்டும் நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி தொடச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் குங்குமத்தை எடுத்து இந்த மாதிரி 3 பக்கம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ஒரு நிமிஷத்தில் வந்து நம்ம வந்து விளக்குக்கு பொட்டு வச்சிடலாம். இதான் வந்து நம்ம கார்த்திகைக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன் விளக்கெல்லாம் நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதுக்கான பொட்டு வைக்கிறதுக்கான ஒரு குயிக்கான ஒரு சூப்பரான ஒரு டிப்பு இது. ஸோ இந்த ஐடியா வந்து அப்படியே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இங்கே வந்து 6-7 விளக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து எப்படி வந்து குயிக்காக பொட்டு வைக்கிறதுங்கிறது எல்லா விளக்குலையும் நான் பொட்டு வச்சு காமிச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மஞ்சள் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து குங்குமத்தை வந்து தடவுனா போதும். அண்டு சில பேர் வந்து குங்குமத்தை வந்து ஒரு சைடில் மட்டும் வைப்பாங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா அது இன்னமும் வந்து உங்களுக்கு வந்து பொட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் வந்து திரி போட்டு நம்ம நெய், எண்ணெய், நெய் அந்த மாதிரி எது ஊற்றினாலும் அது வந்து அந்த ஓரமாக இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் லீக் ஆகாமல் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக சந்தனம் குங்குமம் இல்லை மஞ்சள் குங்குமம்லாம் கரைச்சி நீங்கள் பொட்டு வச்சிங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ வந்து அகல் விளக்கில் வந்து எப்படி வந்து குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக எப்படி வந்து ஃபுல் விளக்குக்கும் வந்து பொட்டு வந்து ஈஸியாக வச்சு கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா தான் இது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து காமாட்சி அம்மன் விளக்கு அலங்காரம், குத்து விளக்கு அலங்காரம், அகல் விளக்குக்கு பெயிண்ட் பண்ணுறது அண்டு அகல் விளக்குக்கான டிப்ஸு, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃப்ளவர் வச்சு எப்படி வந்து விளக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் எப்படி வந்து டெக்கரேட் பண்ணலாம் அண்டு நம்ம அகல் விளக்குக்கு வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டிப்ஸும் நம்ம சேனலில் வந்து டே டு டே வரப்போகுது. வந்துட்டு ஏற்கனவே நாங்கள் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நான் இங்கே இருக்கிற 6 7 9 விளக்குக்கும் வந்து இந்த மாதிரி நான் வந்து டக்குன்னு பொட்டு வச்சுட்டேன். ஸோ வந்து இந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.